புதுசாக ஒரு அப்டேட் ஒன்று வந்துருந்துச்சு. அதாவது ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடைக்க விடாமல் முதல் 2 வாரத்துக்கு, அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி வார் 2 திரைப்படமும் கூலி திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுதுங்கிறது தெரியும். இப்போ வார் 2 திரைப்படத்துடைய அந்த ஸ்க்ரீனிங் மட்டும் தான் ஐமேக்ஸுக்கு 33 ஸ்க்ரீன் வந்து அவங்க லாக் பண்ணியிருக்காங்க. 2 வாரத்துக்கு கூலிக்கு ஒரு ஸ்க்ரீன் கூட விடலை, ஒரு ஷோ கூட விடாமல் வந்து பார்த்திங்கன்னா தடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால கலெக்ஷன் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. முதல்ல இங்கே பல பேருக்கு வார் 1 திரைப்படத்துடைய கதையே என்னன்னு தெரியாது. அந்த படத்துடைய பயங்கரமான கலெக்ஷன் வந்துச்சா, பயங்கர ரீச் ஆனதா, பெரிய 500 கோடி 600 கோடிக்கு மேலே பயங்கரமாக கலெக்ஷன் வந்துச்சா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டே ஹிருத்திக் ரோஷனுடைய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது இதுன்னு சொல்லி பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அதனால வந்து பெரிய ரீச் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் பார்ட்டுக்கான ட்ரைலருடைய வந்து அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதே ரொம்ப கம்மியான லெவலில் தான் இருக்குது. இன்னும் கூட அந்த கிளாமர் அதை நம்பி தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. கிளாமர், அதே மாதிரி வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸு, அந்த மிஷன் இம்பாசிபிள் சீனு அதெல்லாம் பார்த்து தான் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி RRR படம் இருக்குல்ல, அந்த படத்தில் வந்து ஜூனியர் என்டிஆருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேம் கிடைச்சிது. அதை நம்பி தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்குது. அந்த படத்துக்கான வரவேற்பு அப்படிங்கிறது ஜூனியர் என்டிஆரோட சைட்லேருந்து வரவேற்பு அப்படிங்கிறது வந்து பெரிய வந்து ரீச் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு பெரிய அளவுக்கு வந்து இல்லை. அதுக்கு உண்டான காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். தேவார திரைப்படமும் வந்து நம்ம பயங்கர எதிர்பார்ப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. அதோடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்டும் ஓரளவுக்கு நார்மலாக தான் வந்துச்சு. அதே மாதிரி அதே இந்த ஹிருத்திக் ரோஷன் அப்படிங்கிற அந்த பெரிய கேரக்டருக்கு ஈக்குவலாக வந்து ஒரு வில்லனாக வந்து ஜூனியர் என்டிஆரை வந்து காட்டுறாங்க அப்படிங்கும்போதே அந்த லுக்கிலேயே பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நம்ம சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது பெரிய புரிதல் இருக்காது. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஃபேஸ் ஆஃப் பார்க்கும்போது அது வந்து மேட்ச் ஆகுமா, அது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த வில்லனிசம் வந்து ஜூனியர் என்டிஆருக்கு எந்த அளவுக்கு ஹிந்தியில் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற பல விஷயம் இருக்குது. அது நடக்கிறத பொறுத்து தான் நமக்கு மற்ற விஷயங்கள் வந்து பேச முடியும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வார் 2 படம், வார் 1 படம் வந்து பார்த்துருக்கேன். அதில் வந்து டைகர் ஷெரஃப் கூட வந்து பெரிய ஃபேஸ் ஆஃப் நடக்கும். அதை வந்து ரொம்ப நல்லா காட்டியிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபைட் சீக்வன்ஸு அது இதுன்னு பயங்கரமாக மேட்ச் ஆவாங்க அப்படிங்கிறனால அவங்க ரெண்டு பேத்துக்கு மேட்ச் ஆச்சு. நம்ம ஜூனியர் என்டிஆருக்கு அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அப்படி ஒர்க் அவுட் ஆனாலும் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன் வந்து 33 ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீனுக்கு வந்து 500 பேர்னு நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30 ஸ்க்ரீன் கணக்கு வச்சுக்கலாமே, ஒரு 1500 பேர். டிக்கெட் ரேட் 500 ரூபானா ஒரு பெரிய கலெக்ஷன் வந்து வரதான் போகுது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அந்த படத்துடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் இருக்குது. வார் 2 படத்துடைய ரெஸ்பான்ஸு அது ரிப்பீட் வேல்யூ இருக்கா அந்த படத்துக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படத்துக்கான ரீச் இருக்கும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸில் போட்டாங்க அப்படின்னால எல்லாம் பார்த்துட மாட்டாங்க. இந்த புஷ்பா 2 திரைப்படம் வந்து பெரிய ரீச் ஆனது வெறும் ஐமேக்ஸில் வந்து டிக்கெட் ரேட் அதிகமாக வச்சதுனால மட்டுமே பெரிய ரீச் இல்லை. சிங்கிள் ஸ்க்ரீனில் வந்து பெரிய அளவுக்கு வந்து படம் வந்து பேசப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு அந்த ஃபேம் இருந்தது, அந்த ரீச் இருந்தது. படத்துக்கான ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து வந்தாங்க புஷ்பா 2க்கு. ஏன்னா அதில் இருக்க பாடல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த லுக் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிக்கல் வடக்கன் லுக் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அந்த லுக்கில் வந்து வந்துருச்சு. அதனால பெரிய ரீச் வந்து நடந்தது. ஸோ கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அமீர்கானுடைய அந்த கடைசி 15 நிமிஷத்தில் வரைக்கும் வரப்போகின்ற அந்த அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, அமீர்கானுடைய அந்த கேமியோ அப்படிங்கிறது ஹிந்தியில் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ரஜினி சாருக்கும் ஒரு பெரிய பேஸ் வந்து அங்கே இருக்குது. ஆல்ரெடி 2.0 படமும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது. அப்படிங்கும்போது அவருடைய பேஸ் அங்கே இருக்குது, அவருடைய ஃபேஸ் வேல்யூ அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு வந்து இருக்குது. ஹிருத்திக் ரோஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜூனியர் என்டிஆர் ஆகட்டும், அப்போ வந்து சோலோவாக நடித்த திரைப்படங்களுடைய கலெக்ஷன் அப்படிங்கிறது ரஜினி சாருடைய படங்களுடைய கலெக்ஷனை விட ரொம்ப கம்மி தான். அந்த ஃபேமும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அது எல்லா ஃபேக்ட்ரியும் பார்க்கும்போது சிங்கிள் ஸ்க்ரீன் எல்லாமே கூலி வந்து ஆக்குபை பண்ண உடனே 2 வாரம் வந்து வார் 2 வந்து தம் கட்டி ஓடுனா கூட அதுக்கப்புறமேட்டு ஐமேக்ஸ்குள்ளே வந்து படம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள், கூலி படம் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். கலெக்ஷன் வந்து ரிட்டர்ன் வந்தால் மட்டும்தான் அதை அப்படியே கன்டினியூ பண்ணுவாங்க அக்ரிமெண்ட்டை. இல்லை அது பெரிய அளவுக்கு ரீச் இல்லை அப்படிங்கும்போது வெறும் ஸ்க்ரீனை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அக்ரிமெண்ட்னால மட்டுமே வச்சு ஓட்ட முடியாது. கண்டிப்பாக அதை தாண்டி வந்து அடுத்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்து தான் ஆகணும். அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த 33 ஸ்க்ரீனை நம்பி மட்டுமே பெரிய கலெக்ஷன் வந்து ட்ராப் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அது பொதுவாக அப்படி நடக்கும் நடக்காது. நிறைய திரைப்படங்கள் வந்து ஐமேக்ஸ் ரிலீஸ் ஆகி பெரிய கலெக்ஷன்லாம் பார்க்கல, ரொம்ப மினிமல் கலெக்ஷனாக வந்திருக்கு. 1000 கோடி நெருங்கின பல படங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகாத படங்கள் தான் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்தியாவுக்குள்ளே வந்திருக்குது. பாகுபலி திரைப்படமே பெரிய ரீச் ஆகி பெரிய கலெக்ஷன் வந்த பிறகு தான் ஐமேக்ஸ்குள்ளே மூவ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஐமேக்ஸ்குள்ளேயே எல்லா ஸ்க்ரீனுமே போட்டுட்டு அப்படின்லாம் பெரிய புஷ் பண்ணல. சிங்கிள் ஸ்க்ரீனுடைய கலெக்ஷன் தான் பெரிய அளவுக்கு வந்தது. ஐமேக்ஸுடைய கலெக்ஷன் வந்து ஒரு மினிமல் கலெக்ஷன் தான் வந்தது அப்படிங்கிறது தான் மறுக்கப்பட முடியாத உண்மை. நீங்கள் குளோபலாக ரிலீஸ் ஆகும்போது, குளோபலாக வந்து வேர்ல்டு லெவலில் ரிலீஸ் பண்ணும்போது ஐமேக்ஸ்குடைய ஸ்க்ரீன் வந்து ரொம்ப அவசியப்படும். அது வந்து படம் ரிலீஸ் ஆகிற சிங்கிள் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆக போகிற அந்த நேரத்துலேயே வந்து ரிலீஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. படம் ஓடி முடிச்சுட்டு ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல ரன் ஆகிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமே டிமாண்ட் கிரியேட் பண்ண பிறகு ஸ்க்ரீனுக்கு கொண்டு போனால் இன்னும் பெரிய ரீச் இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வார் 2 அப்படிங்கிற திரைப்படத்தையும் கூலி திரைப்படத்தையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இப்போது சவுத் சைடில் ஜூனியர் என்டிஆரோடைய அந்த பேரை வச்சு தமிழ்நாடு அதே மாதிரி ஆந்திராவில் வந்து பெரிய ரீச் ஆயிரும், பெரிய ஓட்டம் ஓடும் அப்படின்னு வந்து நம்பி தான் வந்து வார் 2 திரைப்படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உபேந்திராவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாகார்ஜுன அவர்களாகட்டும், ரஜினி சாராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துடைய அந்த ஃபேம் அப்படிங்கிறது பெரிய ரீச் வந்து இருக்குது. இவங்க எல்லாத்துடைய ரீச்சை தாண்டி லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷன் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்டராக இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து அந்த புஷ்னா வந்து சவுத் இந்தியாவில் மிகப்பெரிய புஷ்ஷாக இருக்கும், பெரிய ரீச் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக வார் 2 திரைப்படத்துக்கான இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நார்த் சைடில் வந்து வார் 2 பெரிய ரீச் இருக்கும், சவுத் சைடில் வந்து கூலி திரைப்படத்துக்கு பெரிய ரீச் இருக்கும். அமீர்கானுடைய கேமியோ வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது நார்த் இந்தியாவிலும் பெரிய ரீச் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஆக ரசிகர்கள் வந்து எதுவுமே வந்து பெரிய யோசனை தேவையில்ல. கூலி திரைப்படம் வந்து இப்போயே 500 கோடிக்கு மேலே வியாபாரம் அடைஞ்சிருக்கு. ஓடிடி அது இதுன்னு சொல்லி வந்து பெரிய கலெக்ஷன் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ தேட்டரில் இதுக்கப்புறம் ஓட போகிற எல்லா விஷயங்களுமே லாபமான விஷயமா தான் நடக்க போகுது. அதனால் கொண்டாடுறத மனநிலையை மட்டுமே அதிகமாக வந்து வச்சுக்கிட்டு வந்து படம் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு கொண்டாடக்கூடிய தகுதியுள்ள ஒரு திரைப்படமாக கூலி திரைப்படமும் ஜெயிலர் 2 திரைப்படம் தான் பெரிய ரீச் ஆக போகிற திரைப்படங்களாக இருக்குது. ஸோ அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து கொண்டாடணும். அதாவது இந்த ரசிகர்கள் அந்த ரசிகர்கள் அப்படிங்கிறத தாண்டி இண்டஸ்ட்ரியே ஒரு பெரிய ரீச் பண்ணுறதுக்கு உண்டான ஒரே வாய்ப்பு இந்த திரைப்படத்துக்கு தான் இப்போதைக்கு இருக்குது.
வேற எந்த திரைப்படத்துக்கும் இப்போதைக்கு இந்த வருஷத்தில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லா ரசிகர்களுமே படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி அதை கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.